பரிசுத்த வேதாகமத்தில் புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலருடைய நடபடிகள் புத்தகத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் மற்றும் உடன் ஊழியர்கள் பல தீவுகளுக்கு சென்று சுவிசேஷம் அறிவித்தார்கள், சபைகளை ஸ்தாபித்தார்கள். அங்கே பல திடுக்கிடும் காரியங்கள் நடந்தன. வாங்க, அந்த தீவுகளை குறித்த வரலாற்று விவரங்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். நாம் புதிய ஏற்பாட்டின் அப்போஸ்தலருடைய காலத்துக்கு சென்றால், அந்த காலத்தில் மக்கள் குடியேறிய தீவுகள் கொஞ்சமாக இருந்தன. அவற்றில் பல தீவுகளுக்கு பவுல் உட்பட பல ஊழியர்களை பல வழிகளில் தேவன் அனுப்பினார். அதற்கு பல காரணங்கள் இருந்தன. அதில் முதன்மையான காரணம் இயேசுவை பற்றிய நற்செய்தி பரவுவது. இரண்டாவது காரணம் அங்கிருக்கும் ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது. சீப்புரு தீவு என்னும் கிரேக்க பெயருக்கு செம்பு என்று பொருள். இது மத்திய தரைக்கடலின் வடகிழக்கு பகுதியிலுள்ள ஒரு பெரிய தீவு. இது சீரியாவின் கடற்கரைக்கு 60 மைல் தூரத்திலும் சிலிசியாவிலிருந்து 4 மைல் தூரத்திலும் அமைந்துள்ளது. சீப்புரு தீவில் ஏராளமான பாறைகள் உள்ளன. இங்கு தாமிர உலோகங்களும் நல்ல மரங்களும் காணப்படுகின்றன. இந்த தீவின் வளத்தை ஆளுகை செய்வதற்காக இங்கு நிறைய யுத்தங்கள் நடைபெற்றுள்ளன. மக்கதோனியர்கள், பொனிஷியர்கள், அசீரியர்கள், பெர்சியர்கள், கிரேக்கர்கள் ஆகியோர் சீப்புரு தீவுக்காக யுத்தம் பண்ணியிருக்கிறார்கள். இதன் தலைநகரத்தின் பெயர் பாபோ என்பதாகும். பழைய ஏற்பாட்டில் சீப்புரு என்னும் பெயர் காணப்படவில்லை. எலீசா என்பது சீப்புருவை குறிக்கும் என்றும் கித்தீம் என்பதும் சீப்புருவை குறிக்கும் என்பதும் வேதாகம ஆய்வாளர்கள் கருத்தாகும். புதிய ஏற்பாட்டில் சீப்புரு தீவை பற்றி பல குறிப்புகள் உள்ளன. அப்போஸ்தலருடைய நடபடிகள் புஸ்தகத்தில் சீப்புரு தீவு பல வசனங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஸ்தேவானின் மரணத்திற்கு பின்பு ஆதித்திருச்சபையில் உபத்திரவங்கள் உண்டாயிற்று. கிறிஸ்தவர்கள் இந்த உபத்திரவத்திலிருந்து தப்பித்து சீப்புரு தீவிற்கு ஓடிப்போனார்கள். அப்போது சீஷர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது சீப்புரு தீவுதான். பர்னபா, மார்க்கு, பவுல் ஆகியோர் தங்களுடைய முதலாவது மிஷனரி பிரயாணத்தின் போது சலாமே எனும் பட்டணத்தில் தங்கினார்கள். இது சீப்புரு தீவின் கிழக்கு கடற்கரையில் உள்ள மிகப்பெரிய பட்டணமாகும். பவுல், பர்னபா இருவரும் இங்கு சுற்றித் திரிந்து ஊழியம் செய்தனர். பின்னர் மிஷனரி பிரயாணத்தில் பவுலும் பர்னபாவும் பிரிந்து விட்டார்கள். அதன் பின்பு பர்னபா மார்க்கு எண்ணப்பட்ட யோவானை கூட்டிக் கொண்டு சீப்புரு தீவிற்கு திரும்பி வந்து அங்கு ஊழியம் செய்தார். பர்னபா சீப்புரு தீவைச் சேர்ந்தவர். மேலும் ஆதித்திருச்சபையின் கிறிஸ்தவர்களில் ஒருவரான மனாச்சோன் என்பவர் சீப்புரு தீவைச் சேர்ந்தவர். இதன் பின்பு பவுல் சீப்புரு தீவு வழியாக ஒரு முறை பிரயாணம் செய்திருக்கிறார். சீப்புரு என்பது சிறிய தீவுதான். ஆனால் தேவன் அங்கிருக்கும் மனிதரையும் நேசித்தார் என்பது எவ்வளவு பெரிய உண்மை!
இப்படி நம் ஆண்டவர் தம் வார்த்தையை எங்கும் தம் சீஷர் வழியாக அனுப்பினார். இன்றும் அனுப்பிக்கொண்டே இருக்கிறார். ஏனெனில் எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். நமக்கும் பல்வேறு வழிகளில் எவ்வளவு வார்த்தைகளை தேவன் தந்திருப்பார். அவையெல்லாம் எதற்கு? நாம் ரட்சிக்கப்படவும் ரட்சிப்பில் நிலை நிற்கவுமே. ஆகவே விசுவாசத்துடன் உறுதியாக நிற்போம் வசனத்தில். ஆமென்.